ஆதிரா ஜங்ஷனில் இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் செய்ய போகிறோம். காஜு கதலி மாதிரியே வேர்க்கடலை வச்சு வேர்க்கடலை கதலி, அதாவது Peanut katli. இதை செய்கிறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு வேர்க்கடலை, தோலுரிச்ச வேர்க்கடலை கடையில் விற்கிறதே வாங்கியிருக்கேன். நீங்கள் பச்சை நிலக்கடலை வச்சுருந்தா வீட்டில் வெறும் சட்டியில் நல்லா அடிகனத்த சட்டியில் வறுத்துட்டு தோலை நீக்கி எடுத்து நல்லா ஆற வச்சு இந்த வேர்க்கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பொறு பொறுப்பாக நல்லா வந்துடும். ரொம்ப நேரம் அரைச்சிங்கன்னா அதில் இருக்க ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போவுமே பாருங்கள், சின்ன சின்ன கட்டிகள் விழுந்திருக்கு. அதை கைகளாலேயே நல்லா உடச்சி விட்டுருங்க. இப்போது கடாயில் நம்ம எடுத்த வேர்க்கடலையில் பாதி அளவு, அதாவது 125 கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். அதோட அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு முதல்ல கொஞ்சம் நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு சீனி கரையமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. நம்மளுக்கு இது நூல் பதம் வந்து பார்க்கணுன்ற அவசியத்தை விட நீங்கள் தொட்டால் நல்லா பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி பதம் இருந்தாலே போதுமானது. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வேர்க்கடலை பொடியை இந்த சீனி பாகில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை வந்து சிறு தீயிலேயே வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேம் கூட வேண்டாம். இந்த மாதிரி கிளற கிளற கொஞ்ச நேரத்தில் அந்த சீனி பாகோட இந்த வேர்க்கடலை பொடி நல்லா கலந்து வந்துடும். இதை கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த வேர்க்கடலை பேஸ்ட் வந்து அந்த நெய்யை நல்லா உள்வாங்கி உறிஞ்சிரும். உறிஞ்சிட்டு உங்களுக்கு மொத்தமாக ஒரு மாவு பதத்துக்கு வந்துடும். நம்ம முந்திரி பருப்பு வச்சு செய்யும் போது அது வேறு பதத்தில் செய்யணுங்க. இது வந்து வேர்க்கடலை வச்சு செய்கிறனால இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு அந்த நான்ஸ்டிக் கடாய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதில் ஒட்டாத அளவுக்கு வர்ற மாதிரி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வெஜிடபிள் கட்டர் மேலே நான் பட்டர் ஷீட் விரிச்சிருக்கேங்க. கண்டிப்பாக பட்டர் ஷீட் விரித்து தான் இதை செய்ய முடியும். ஸோ நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த கிரவுண்ட்நட் பேஸ்ட் அதில் போட்டு, கொஞ்சம் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கனால நான் நாலா பக்கமும் இப்படி பேப்பரை வச்சு அணைச்சி இப்படி உருட்டி உருட்டி விடுறேன் மாவை. இப்போது நீங்கள் அந்த மாவை லேசாக கை பொறுக்கிற சூட்டுக்கு வரவும் அந்த பட்டர் ஷீட்டை மடித்து போட்டு பூரிக்கட்டையால் மெதுவாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப மெல்லுசாகவும் தேய்க்க வேணாம், ரொம்ப தடிமனாகவும் தேய்க்க வேண்டாம். மீடியமான திக்னஸில் தேய்ச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு பீஸ் போட கரெக்டாக இருக்கும். இந்த ஓரங்களையும் ஒன்று போல் ஷேப் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ அந்த ஓரங்களை ஃபுல்லாக லெவல் பண்ணுறதுக்கு அந்த பூரிக்கட்டையால் மெதுவாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ அந்த சில்வர் லீஃப் வந்து கடைகளில் விற்கும். இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான லீஃபை வந்து அந்த மாவு மேலே நீங்கள் நல்லா வச்சு அழுத்தினீங்கன்னா அது தானாகவே ஒட்டிக்கும். இல்லை இது தேவையில்லைன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணிடலாம். ஸோ நான் அந்த ஓரங்களை வந்து லெவல் பண்ணுறதுக்காக அந்த ஒன்று போல் கட் பண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கிறேன். நான் டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ண போகிறேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ராஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு டைமண்ட் ஷேப் கிடச்சிடும். சூடாக இருக்கும் போதே நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலையே உங்களுக்கு நல்லா பொருந்தி ஆறி வந்துடும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே உங்களுக்கு பொருந்தி வந்துடும். முந்திரி பருப்பை விட வேர்க்கடலை உங்களுக்கு விலையும் ரொம்ப கம்மி. நம்ம சூப்பரான கதலி செஞ்சாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளி திருநாளில் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் பெருகட்டும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.